வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, கோடை காலத்திற்கான சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஏப்ரல், மே, ஜூன் இந்த மூன்று மாதங்களும் கோடை காலம் அப்படிங்கிறதுனால சிறப்பு ரயில்கள் அடிக்கடி இயக்கப்படும். அப்படி தெற்கு ரயில்வேவிற்கு எத்தனை சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. தெற்கு ரயில்வேவை பொறுத்தளவு நம்மளை பெரும்பாலானவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, தமிழ்நாடு மட்டும்தான் தெற்கு ரயில்வேக்குள்ளே வரும், தமிழ்நாட்டில் தான் அத்தனை ரயில்களும் இயக்கப்படுமா அப்படின்னு கேள்வி இருக்குது. ஆனால் அது அல்ல. தெற்கு ரயில்வே அப்படிங்கிறது தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கேரளா இந்த பகுதிகளை உள்ளடக்கிய பகுதிகளாக இருக்கிறது. கிட்டத்தட்ட மங்களூரு இந்த மாதிரி பகுதிகளும் கூட தெற்கு ரயில்வேவின் கீழே தான் வருகிறது. கர்நாடகா அப்படிங்கிறது தெற்கு ரயில்வேயிலிருந்து பிரிந்து விடுகிறது. ஆக இந்த பகுதியில் உள்ளடக்கிய பகுதிகளுக்குத்தான் சிறப்பு ரயில்களானது இயக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த ஏப்ரல், மே, ஜூன் இந்த மூன்று மாதங்களுக்கும் சேர்த்து இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட புதிய ரயில்கள் இயக்கப்படும். புதிய ரயில்களில் ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருந்த ரயில்கள் சிறப்பு ரயில்களாக மாற்றி இயக்கப்படும் அல்லது நீட்டிப்பு அறிவிப்பு வெளியிடப்படும் அப்படின்னு தெற்கு ரயில்வேவின் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிறப்பு ரயில்கள் கோடை விடுமுறையை சமாளிப்பதற்காக ஒன்று, இன்னொன்று கோடை வெயிலை சமாளிப்பதற்காக பல பேர் சுற்றுலா செல்வது வழக்கம். ஆக ரயில் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும், கூட்டமும் அதிகரிக்கும். இதை சமாளிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற பல கோரிக்கைகள் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கு. இது வரைக்குமே தேர்தலுக்காக சில சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கோடை விடுமுறைக்காக அவ்வப்போது சிறப்பு ரயில்களும் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி இந்த சிறப்பு ரயில்கள் எந்தெந்த பகுதிகளுக்கு இயக்கப்படும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பும் ஏற்பட்டிருக்கிறது. நிச்சயமாக சொல்லணும் அப்படின்னா, சென்னையை மையமாக வைத்து சென்னையில இருந்து நாகர்கோவிலுக்கு சிறப்பு ரயிலானது அவ்வப்போது இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் தாம்பரத்தில் இருந்து திருநெல்வேலி இந்த மாதிரி பகுதிகளுக்கும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இனி வரக்கூடிய நாட்களில் இந்த ரயில்களானது இன்னும் அதிகரிக்கப்படும் அப்படின்னு தகவல்கள் இருக்கிறது. சென்னையில் இருந்து நாகர்கோவிலுக்கும் சென்னையில் இருந்து திருநெல்வேலிக்கும் சிறப்பு ரயில்கள் அதிகரிக்கப்படுகிறது. அதே மாதிரி சென்னையிலிருந்து தூத்துக்குடிக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட வேண்டும். இப்போது ரயில்வே ஆனது பத்தாம் பொதுவாக அறிவிச்சிட்டு போயிடுறாங்க, இரநூத்தம்பது சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் அப்படின்னு. ஆனால் இந்த இரநூத்தம்பது சிறப்பு ரயில்களில் பெரும்பாலான ரயில்கள் பயன்படுகிறதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கூட்டம் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு ரயில்கள் குறைவாக இயக்கப்படுகிறது. இங்கே இருந்து கொல்கத்தாவுக்கு முன்பதிவில்லாத சிறப்பு ரயில்கள் எல்லாம் இயக்கப்படுகிறது. ஏற்கனவே பல ரயில்களில் முன்பதிவு இல்லாமல் தான் அவங்கெல்லாம் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. தப்பாக ஒன்றும் சொல்லலை நான். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏன் முன்பதிவு இல்லாத ரயில்களை அதிக அளவில் இயக்கிறதுனால பாதி பேர் அதில் டிக்கெட் எடுக்காமல் தான் போக போகிறாங்க. நார்த் இந்தியாவை பொறுத்தளவு முன்பதிவு செஞ்ச ரயில்லையே டிக்கெட் எடுக்காமல் தான் போகிறாங்க. முன்பதிவு இல்லாத ரயில் அப்படின்னா எப்படி அதில் ஏறி செக் பண்ண போகிறாங்களா? ஆனால் அந்த ரயில்களை தென் மாவட்டங்களுக்கு இயக்குனால ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறது தான். தூத்துக்குடிக்கெல்லாம் எத்தனை ரயில் விட்டாலும் பத்தாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் ரயிலை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சென்னை மையத்தை வச்சு விட்டுட்டு இப்போ நம்ம சென்னையிலிருந்து கேரளாவுக்கு போகக்கூடிய சில ரயில்களையும் அறிவிக்க இருக்கிறாங்க கோயம்புத்தூர் வழியாக. கோயம்புத்தூரில் இருந்தும் சில ரயில்கள் இயக்கப்பட இருக்கிறது. அதே மாதிரி கேரளாவிலிருந்து தான் அதிகப்படியான சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. என்ன காரணம்னு தெரியல. தமிழகத்திலிருந்து இயக்கப்படுவதை விட கேரளாவிலிருந்து தான் அதிகப்படியான சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகிறது. கேட்டால் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அங்கே இருக்கிறவங்க ரயில் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க, அந்த காரணத்திற்காக சிறப்பு ரயில்கள் அதிகமாக இயக்கப்படுகிறது அப்படின்னு. ஆனால் தமிழகத்தில் இருக்கிறவங்க இன்னும் அதிகமாக தான் பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. பெரும்பாலும் இந்தியாவிலேயே அதிகப்படியான லாபத்தை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது தெற்கு ரயில்வே தான். எல்லா மக்களுமே சரியான முறையில் தான் ரயிலை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சிறப்பு ரயில்கள் மட்டும் அதிக அளவில் இயக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கை. பார்க்கலாம், தெற்கு ரயில்வே இரநூறு சிறப்பு ரயில்களுக்கு மேலே அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் எத்தனை பயனுள்ள ரயிலாக இருக்கும் அப்படின்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.